ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் S T Astro TV வாழ்வில் வளர்ச்சி. எஸ்டி அஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
வணக்கம். என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையரையும் எனக்கு ஜோதிடம் கற்றுத்தந்த உயர் திரு கோட்டையூர் சிவசுப்பிரமணியம் ஐயா அவர்களையும், இரா அருள்வேல் ஐயா பஞ்சாங்க கணிதர் அவர்களையும், கடகம் ராமசாமி ஐயா அவர்களையும், ஜாம்பவான் சாமி அவர்களையும், என்னை வளர்த்ததில் பெரும்பங்கு கொண்ட ஓம் உலகநாத ஐயா அவர்களையும் வணங்கி மகிழ்ந்து உரையை ஆரம்பிப்போம். மேடையில் இருக்கிற பெரியோர்கள் எல்லோரையுமே ஒரு சிறப்பு வணக்கம் செலுத்திவிட்டு, குரு பயிற்சி எப்படி இருக்கும்? சிம்ம ராசிக்கு பத்துல குரு பதவி உறுதியா பறிபோகும், மாற்றம்லாம் இல்லை. சரி, வேலை இருந்தா தானே பறிபோகும். அப்ப வேலை இல்லாதவனுக்கு வேலை கிடைக்கும், சரிங்களா? இந்த குரு பயிற்சி நம்மளுடைய பாரம்பரிய முறைப்படி எக்காரணத்தை கொண்டு தவறுவது இல்லை. ஜென்ம குரு வனவாசம், ஆறுல குரு வந்தா அவதிகள் உண்டு, ஈசன் இறந்து எட்டிலே அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இது எல்லாமே நடைமுறைக்கு தெளிவாகவும் நிதானமாகவும் சரியாகவும் நடக்கும். அது எப்படி அது சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படின்றத நான் இன்னைக்கு பேச போறேன். நீங்க ராசி சக்கரம் அவங்கவுங்க ராசி சக்கரம் போட்டுக்கோங்க, ராசி சக்கரம் ஒண்ணு போட்டுக்கோங்க. இப்ப ரிஷபத்துல குரு இருக்கார், ரைட்டா? ரிஷபத்துல குரு இருக்காரு. நம்ம சிம்ம ராசிக்கு பேசணும், ஆனா எல்லாத்துக்கும் சேர்த்தே பேசுறேன். ரிஷபத்துல குரு இருக்கார் இல்லையா? ரிஷபம் என்பது ஒன்னாம் இடம், கன்னி அப்படின்றது ஐந்தாம் இடம். அப்ப ரிஷபத்துக்கு ஒன்பதாம் இடம் மகரம், ஏழாம் இடம் விருச்சிகம். இந்த நாலு ராசியை நம்ம கனெக்ட் பண்ணிக்கணும். இந்த நாலு ராசியை கரெக்டா மார்க் பண்ணுங்க, கோடு போட்டுருங்க. கோடு போட்டோமா? இங்க சூரியன் இருந்தால் பதவி இல்லாதவர்களுக்கு பதவி கிடைக்கும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும், தந்தை மூலம் அனுகூலம் கிடைக்கும். ராசி கட்டம் போடுங்க. நான் எந்த விஷயத்திலையும் மாத்தல, ஏன்னா நம்ம வராக மீறர் கிடையாது, நம்மளே படிச்சுட்டு தான் வந்திருக்கிறோம். அதனால அதெல்லாம் உண்மைதான், இதுவும் ஒரு உண்மை. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்தது மேசத்துக்கு திரிகோணத்தில் நான் சொல்ற கிரகங்கள்லாம் போட்டு பாருங்க. வீடு கட்டினவங்க, கல்யாணம் ஆனவங்க, குழந்தை பிறந்தவங்க எல்லாத்துக்குமே உண்டு. முத முத தங்கப்பாண்டியன் அண்ணன் மட்டும்தான் ராகுவை பத்தி நல்லா எழுதினாரு. யாரா படிச்சீங்களான்னு தெரியல. குரு மேல ராகு போகும்போது குழந்தை உருவாகும்னு சொன்ன முதல் ஜோதிடர் நீங்க தானே எழுதிருந்தீங்க, குரு மேல ராகு போகும்போது. ஏன்னா நான் நாடி ஜோதிடத்தை அதிகமாக எடுத்துக்கிறதுனால அதுதான் உண்மை. அதை வந்து இவர் எழுதினார். நீங்க முதல்ல எப்படி பயிற்சி பலன்கள் பார்க்கணும்னா நம்ம பாரம்பரிய முறைப்படி குடும்ப ஜோதிடத்துல இருக்கிறத எழுதி வச்சுக்கணும். ஜென்ம குரு வனவாசம் அப்படின்னா என்ன? வீட்டை விட்டு வெளியேறுவேன் அல்லது ஆபீஸை விட்டு வெளியேறுவேன், அதான உண்மை. அது வீட்டை விட்டு வெளியேறணும்னா ஒரு பொம்பளை பிள்ளை கல்யாணம் ஆகாம இருக்குது, அப்ப வெளியேறினா நல்லதா தப்பா?
நல்லது தானே? அவ எப்படி வெளியேற போறா? செவ்வாயோட குரு, அவளோட செவ்வாய், அவ எந்த ராசியா வேணாலும் இருக்கணும். இப்ப நம்ம ரிஷப ராசி, அவளுக்கு ஜென்ம குரு வெளியேறணும். ரிஷப ராசியில செவ்வாயோ, கன்னி ராசியில செவ்வாயோ, விருச்சிக ராசியில செவ்வாயோ, மகர ராசியில செவ்வாயானா கல்யாண வயதை உடைய பெண் கல்யாணமாய் வெளியேறுவான். கல்யாணமான பெண் வேலைக்காக வீட்டுல இருந்துகிட்டு இருந்தவ வெளியேறுவா. புரியுதா இல்லைங்களா? வீடு வாங்கணும் சார். வீடு அப்படின்னா செவ்வாயத்தை எடுக்கணும். கட்டுன வீடு தான் சுக்கிரன். சும்மா சுக்கரனையே பார்த்துக்கிட்டு இருக்க கூடாது. முதல்ல செவ்வாய் பலமா இருந்தா தான் வீடு கட்டுவாங்க. வாடகை வீட்டுல இருக்கா வனவாசம் போகணும். வாடகை வீட்டுல இருபது வருஷம் இருந்தா இப்ப செவ்வாயோட தொடர்புல வருது குரு, வீடு வாங்கி வெளியேறுவா. அப்ப ஜென்ம குரு நன்மையா தீமையா? நன்மை. இந்த மூணு ராசிகள்லையும் எந்த கிரகமும் இல்ல, இருக்கிற வேலையை இழந்து வீட்டுல உட்காருவா. வார்த்தை புரிஞ்சிருச்சா? அப்ப சூரியன் இருந்தா ரிஷபம், கன்னி, விருச்சிகம், மகரத்தில் சூரியன் இருக்கும் எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் வே சூரியன்னா உத்தியோகம், உத்தியோக உயர்வு அல்லது உத்தியோகம் கிடைப்பது, அவன் தந்தை ஆவது. ஒரு ஜாதகன் தந்தை ஆகிற நிலைமை. சூரியன்னா தந்தை, தந்தை கிரகம் விருத்தி அடையுது. ரைட்டுங்களா? அப்ப சூரியன் இருந்தா நன்மையான பலன் தான். ரிஷப ராசிக்காரங்களா இருந்தால் நன்மையான பலன் தான். செவ்வாய் இருந்தா செவ்வாய் இருந்தா நிலம், பதவி உயர்வு கிடைப்பது, பெண்களுக்கு திருமணம் ஆவது, நிலம் வாங்குவது, சகோதரனுக்கு திருமணம் ஆவது, இப்படி செவ்வாயோட காரகத்துவம் பூராமே குரு பார்க்க விருத்தி அடையும். இதே ரிஷபத்துல சந்திரன் இருந்தாக்க மட்டும்தான் குறைஞ்சிடும். அதுல என்ன குறைய அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப ஜென்மத்துல குரு இல்லையா? இந்த ஜென்மத்துல குரு வந்து மனசு காரகன் சந்திரன். மனசை பெருசு பண்ணிடுவார், பேராசை கொண்டு வந்துவார். பேராசையினால் தோல்வி அடைவார். பேராசை இல்லைன்னா தோல்வி அடைய மாட்டார். ரைட்டு. சூரியனை பத்தி பத்தி பேசியாச்சு, செவ்வாயை பத்தி பேசியாச்சு, சந்திரனை பத்தி பேசியாச்சு. புதன் காலி இடம், காலி இடம் வாங்குவார். காதல் வலையில் வீழ்வான், காதலிக்க ஆரம்பிப்பான். படிப்பு அரியர் இருக்கிறவன் பூரா அரியரை க்ளோஸ் பண்ணுவான். படிக்கணும்னு ஆசைப்படுறவன் பூரா பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கழிச்சு கூட படிக்க ஆரம்பிப்பான். இடம், பத்திரம், இந்த மாதிரி எந்தெந்த பிரச்சனைகள்லாம் இருந்துச்சோ அந்த பிரச்சனைகள்ல இருந்து விடுபடுவான்.
புதனுக்கு அந்த புதனுடைய காரகத்துவம் பூரா நல்லா இருக்கும். தாய் மாமனால் நன்மை, இளைய குழந்தையால் நன்மை, இளைய தங்கையால் நன்மை, இளைய அத்தையால் நன்மை, இளையவர்களால் அத்தனை நன்மைகளும் பெறுவார். கல்வியில் சிறந்து விளங்குவார். எப்ப ஒருத்தன் படிச்சு முடிப்பேன்னு கேட்டான்னா குருவுக்கு அஞ்சு ஏழு ஒன்பது ஒண்ணுல புதன் இருக்கிறவே படிச்சு முடிச்சிருவான். அதே சமயத்துல புதனுக்கு திரிகோணத்துல கேது வரும்போது அரியர் விழுந்துரும். புதனை முடிச்சிட்டோம். அடுத்தது புதனுக்கு அடுத்து குரு. ஜனனகால குரு இருக்கும் ராசிக்கு ஒன்னு அஞ்சு ஒன்பதுல குரு வந்தாலும் சரி, குரு இருக்கும் ராசிக்கு ஒன்னு ஐந்து ஏழு ஒன்பதில் குரு இருப்பவர்களுக்கு இந்த காலம் முழுவதும் பணம், பெரும் பணம் கிடைக்கும். பண விருத்தி. என்ன உங்களுக்கு யாருக்குமே அப்ப இல்லையா? ரிஷபத்துல யாருக்கு குரு இருக்கு? ரிஷபம், கன்னி, விருச்சிகம், மகரத்துல யார் யாரு குரு இருக்காரு? இப்ப நீச குருவை உச்ச குரு பாக்குற, குரு வளையத்துல இருந்து பாக்குறாரா? குரு வந்து நீச்சம் தானே மகரத்துல. இந்த குரு நீச்சமாகும் போது அந்த ராசி என்ன ராசி? மகர ராசி, முதலையோட ராசி. முதல்ல வந்து யானை கவ்வுதா? அப்ப கஜேந்திர மோட்சப்படம் வாங்கி வாங்கி வச்சாங்கன்னாவே இந்த குரு நீசமானவங்களுக்கு பூரா நல்ல புத்திர பேரு, நல்ல குடும்ப வாழ்க்கை, நல்ல சிறப்பான வாழ்க்கையெல்லாம் அமையும். ரைட்டா? இப்ப நம்ம குருவை பார்த்துட்டோம். அதுக்கடுத்து சுக்கிரன். திருமணம் ஆகாத காளையர்களுக்கு, திருமணம் ஆகாதவங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்க? முதல் ரவுண்டு குருவை வந்து குழந்தையோட ஆயிலை எடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது ரவுண்டுக்கு படிப்பை எடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது ரவுண்டுக்கு திருமணம் தொழிலை எடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்படி ஒவ்வொரு சுற்றுக்களுக்கும் ஒவ்வொரு கணித முறைகள் இருக்கு. பன்னெண்டு வயசுக்குள்ளவனுக்கு குரு பலன் வந்துருச்சு கல்யாணம் பண்ணி வைக்க முடியுமா? முடியாது இல்லையா? அவனுக்கு ஆயில் நல்லா இருக்கு, நல்ல விருத்தியாகும், கல்வியை ஆரம்பிக்கலாம். மீதி பன்னெண்டு வருஷமா அவன் படிப்பு எப்படி இருக்கு அப்படின்றத பாக்குறதுக்கு இப்படி ஒவ்வொரு சுற்றுக்களுக்கும் ஒவ்வொரு கணித முறைகள் இருக்கு. இப்ப நம்ம சுக்கிரனை, அதாவது கோச்சார குரு சுக்கிரனை, இப்ப ரிஷபத்துல சுக்கிரன் இருக்கணும், கன்னியில சுக்கிரன் இருக்கணும், விருச்சிகத்துல சுக்கிரன் இருக்கிறவங்க, மகரத்துல சுக்கிரன் இருக்கிறவங்க எல்லாருக்குமே திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும். திருமணம் ஆனவர்களுக்கு மனைவியால் யோகம் கிடைக்கும், வாகனங்கள் வாங்குவாங்க. இந்த தொடர்போட சனி தொடர்பு இருந்துச்சுன்னா வீடு கட்டுவாங்க சுக்கிரன். ரைட்டா? அடுத்தது இப்ப ரிஷபத்துல குரு இருக்காரு. ரிஷபம், கன்னி, விருச்சிகம், மகரத்துல ஜனனகால சனி இருக்கவங்களுக்கு புதிய தொழில் ஆரம்பமாகும். புதிய தொழில் ஆரம்பிப்பாங்க, புதிய தொழில்ல மேம்படுத்துவாங்க. வேலையில இருக்கிறவங்களுக்கு நல்ல பதவி உயர்வு கிடைக்கும். கர்மம் செய்யறதுக்கு ஒரு புத்திரன் கிடைப்பான்.
இதெல்லாம் ரொம்ப சிறப்பான விஷயமா இருக்குது. அடுத்தது சனிக்கு அடுத்து ராகு. ரிஷபத்துல மட்டும் ராகு இருக்கக்கூடாது. ராகு இருந்தா ஒண்ணு பணத்தை பேராசையினால் அடைய நினைப்பேன், அல்லது பேராசையினால் இழப்பேன். குழந்தை உருவாகும், உருவான குழந்தைகள் கர்ப்ப சிதைவு ஏற்படும். அதே கன்னிலையும் விருச்சிகத்திலையும் மகரத்திலையும் ஒரு ராகு இருக்கவங்களுக்கு இந்த வருடம் இது வரைக்கும் குழந்தை இல்லாம வெயிட் பண்ணவங்களுக்கு உறுதியாக குழந்தை கிடைக்கும். எப்படி டேட் எடுக்கிறது? தேதி எடுக்கணும் இல்லையா? இப்ப நம்ம சொன்னதுக்கு எல்லாத்துக்குமே தேதி வேணும் இல்லையா? இப்ப ராகு வந்து விருச்சிகத்துல ஒரு பதினஞ்சு டிகிரில இருக்காரு. அப்ப குரு வந்து மே ரிஷபத்துல பதினஞ்சாவது டிகிரியில வரும்பொழுது அந்த சமசப்தம பார்வையை ராகு பார்ப்பார் இல்லையா? அந்த டிகிரியையும் அந்த வர்ற நாள், அந்த தேதி, அந்த மாதம், வருடம், நேரம், அதை புழக்கட்டு எழுதிக்கிட்டீங்கன்னா கட்டாயம் அந்த நேரத்துல குழந்தை பாக்கியம் உருவாகும். இது வேற ஏதாவது பாவகிரகம் ஜனன காலத்திலேயோ கோச்சாரத்திலேயோ வந்துட்டா அந்த இது சிதைவு ஏற்படும். சுபகிரகம் பார்த்துட்டா அந்த கர்ப்பம் உறுதியாயிரும். இப்ப கேது ஆன்மீக ஈடுபாடு, பெரியவர்களை வணங்குறது, கோயில் குளத்துக்கு போறது, இப்படி எல்லாமே சிறப்பாக அமையும். இப்படி நீங்க குரு பெயர்ச்சியை பார்த்து பாருங்க. நான் சொன்னது நாடி ஜோதிட முறைப்படி குரு பெயர்ச்சி பலன்கள். ரைட்டா? நிறைய பேர் பேசணும்ன்றதுனால எனக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தை நிறைவு பண்ணிக்க வரும்போது மீண்டும் உங்களோட தொடர்பு கொள்றேன். ஒரு சின்ன அறிவிப்பு மட்டும் அறிவிச்சுக்கிறேன். கன்னியாகுமரிக்கு ஜோதிடர்கள் எல்லாம் சேர்ந்து டூர் போறோம். டூர் போயிட்டு மறுநாள் காலையில யாகம் நடத்துறோம். பதின பதினெட்டாம் தேதி டூரு, பத்தொன்பதாம் தேதி காலையில கன்னியாகுமரியில யாகம் நடத்துறோம். ஒன்பதே காலுக்கு முடிச்சுட்டு, ஆறு டு ஒன்பதே காலுக்கு முடிச்சுட்டு பத்து மணிக்கு சாப்பிட்டுக்கிட்டு அப்படி நம்ம மாநாடு ஆரம்பிக்கிறோம். வர்றவங்க வாங்க, எல்லா ஏற்பாடுகளும் நானே செஞ்சு வைக்கிறேன். ரூம் என்றவங்க எல்லாம் என்னை கூப்பிட்டு ரூம் போட்டுக்கலாம். ரூம் போட்டு வைக்கிறோம். பசங்களுக்கு தனியா, பிள்ளைகளுக்கு, குடும்பத்துல வர்றவங்களுக்கு ரொம்ப முக்கியம். குடும்பத்துல வர்றவங்களுக்கு தனியா ரூம்கள்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். எல்லாரும் வாங்க. ஒரு இன்ப சுற்றுலாவும் குரு பயிற்சி சுற்றுலாவுமா நடத்துவோம். நல்ல ஒரு வாய்ப்புல மீண்டும் சந்திக்கிறேன். மேல இருக்கவங்களுக்கும் இந்த விழா நடத்தின ராஜா சங்கர் அவர்கள் குடும்பத்தினருக்கும், அதே மாதிரி தம்பி கூட எல்லாரும் சேர்ந்து இருந்து இன்னைக்கு உழைப்பு இத்தனை இத்தனை கூட்டம் வந்திருக்கிறதுக்கு காரணம் நல்ல உண்மையான உழைப்பு. தொடரட்டும். வாழ்த்துக்கள், வணக்கங்கள். இப்படி பே சொல்ற பழக்காதீங்க. கூகுள்ல போய் கூகுள்ல போய் கணியர் ஏஎன் ராஜேன்னு அடிங்க. ரைட்டா? எல்லா டீட்டெயில் வரும். இதே மாதிரி நீங்களும் அடுத்த குரு பயிற்சிக்குள்ள வளரணும். வாழ்த்துக்கள்.
சிறப்புங்க ஐயா. ஐயா அவர்களுக்கு நமது சாமிஜி ஐயா அவர்கள் மரியாதை செலுத்துமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
பாரதிய ஜனதா கட்சியின் வழக்கறிஞர் பிரிவினுடைய.